என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 25ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு விட்டு விட்டு ஓடினான். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை. விட்டு விட்டு ஓடினான். யோசேப்போ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். ஆதியாகமம் 39:12. 2018 செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான செய்தி பேசப்பட்டது. ஒரு பெண் தன் முறைகேடான நடத்தைக்கு இடையூறு என்று கருதி தன் கணவனையும் இரு குழந்தைகளையும் கொல்ல முயன்றாள். கணவனுக்கு அவள் கொடுத்த விஷம் பயனற்று போக சிறு பிள்ளைகள் இருவரும் இறந்து போயினர். பெரும்பாலும் பாலின வன்கொடுமைகளை செய்பவர்கள் ஆண்கள்தான் என்ற கருத்து நிலவி வருகிறது. ஆனால் யோசேப்பின் காலம் தொடங்கி இன்று வரை சில பெண்களும் இம்மாதிரி ஆண்களுக்கு பாலியல் தொல்லைகளை கொடுத்து வருகின்றனர். போத்திபாரின் மனைவி நித்தம் நித்தம் யோசேப்புக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தாள். யோசேப்போ விலைக்கு வாங்கப்பட்ட ஓர் அடிமை. தன் எஜமானிக்கு இணங்க இஷ்டமில்லாத போது எதிர்த்து நிற்கவும் இயலாதவன். இந்த நிகழ்வில் யோசேப்பு பாவம் செய்திருப்பானாகில் தேவனுக்கு விரோதமாகவும் தன் எஜமானுக்கு விரோதமாகவும் பாவம் செய்திருப்பான். அவனோ பரிசுத்தனாக இருவருக்கும் எதிராக பாவம் செய்யாமல் தப்பித்து கொண்டான். தேவனுக்கு எதிராக பாவம் செய்யவில்லை என்பதை தேவன் அறிவார். தன் எஜமானுக்கு எதிராக பாவம் செய்யவில்லை என்பதை மெய்ப்பிக்க சாட்சிகள் இல்லை. போத்திபாரின் மனைவி கூறிய குற்றச்சாட்டு மெய்யானது என்பது போல் தண்டனை அளிக்கப்பட்டது. இதே எஜமான் யோசேப்பை வீட்டு விசாரணைக்காரனாக நியமிக்கும்போது கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார் என்றும் யோசேப்பு செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் கண்டுதான் நியமித்தான். இப்போதோ உண்மை என்னவென்று அறிந்து கொள்ள முயலாமலே மனைவியின் சொல்லை நம்பி மனைவியின் பெயரை காப்பாற்றும் வகையில் யோசேப்புக்கு தண்டனை கொடுத்து விடுகிறான். ஆனால் யோசேப்பு ஆண்டவர் பார்வையிலும் நம் மனக்கண்களுக்கு முன்பும் நிரபராதியாய் நிற்கிறான். ஏற்ற காலத்தில் ஏற்றம் பெறுகிறான். யோசேப்பு நமக்கு கற்பித்த பாடம்: பாலியல் குற்றம் செய்யாதிருக்க நாம் விலகியோட வேண்டும். இன்றைய சூழலில் அலுவலகங்களிலேயே பாலியல் குற்றங்களுக்கான கண்ணிகள் இருக்கின்றன. அத்தகைய நிலையில் அலுவலகத்தை மாற்றிக்கொள்வது நல்லது. வீட்டுக்கருகிலேயே கண்ணி இருக்குமானால் முடிந்தால் வீட்டை மாற்றிக்கொள்வது நல்லது. சபையிலேயே இருக்குமானால் சபையை கூட மாற்றிக்கொள்வது நல்லதுதான். எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் பாலியல் இச்சையோடு அணுகும் நபர்களை விட்டு விலகி ஓடுவதே நல்லது. பிறர் இச்சையோடு பார்க்கும்போதே நிச்சயமாய் விலகிவிட வேண்டும். பிறர் இச்சையோடு பார்க்கும்போதே நிச்சயமாய் விலகிவிட வேண்டும். ஜெபம். தேவனே, பார்வையாலோ சிரிப்பாலோ பேச்சாலோ பாலுணர்வு தூண்டல்களுக்கு இரையாகாதபடி என்னை காத்தருளும். ஆமேன்.